இயக்குனர் சேரன், அதாவது தமிழ் சினிமாவில் என்றுமே தனித்துவமான இயக்குநர்கள் அப்படின்னு ஒரு பட்டியல் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் நிச்சயமாக சேரனுக்கும் முதன்மையான இடத்த கொடுக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு தன்னுடைய தரமான படங்கள் மூலம் வந்து ஒரு மிகப்பெரிய என்றைக்குமே தமிழ் சினிமா ரசிகர்களால் மறக்க முடியாத ஒரு இயக்குனராக வளர்ந்து நிற்கிறாரு. அதாவது அவருடைய முதல் படமான பாரதி கண்ணம்மாகட்டும், தேசிய கீதமாகட்டும், பொற்காலமாகட்டும், வெற்றி கொடிக்கட்டு, எப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அவரே ஹீரோவாக நடித்து இயக்குன ஆட்டோகிராஃப், தவமாய் தவமிருந்து, இப்படி ஒவ்வொரு படமும் பல தேசிய விருதுகளை வாங்கிய தமிழ் சினிமாவை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போன திரைப்படங்கள் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அப்படிப்பட்ட சேரன் அவர்கள் பார்த்தீங்கன்னா கடந்த பத்து பதினஞ்சு வருடமாக பெரிய அளவில் வெற்றி குறைக்காமல் இருந்தார். ஸோ இப்போது எல்லாத்தையும் மீறி, வெற்றி தோல்வி எல்லாத்தையும் மீறி ஒரு மிகப்பெரிய சம்பவத்துக்கு தயாராகிட்டார். அதாவது என்ன அப்படின்னா, இயக்குனர் சேரன் அவர்கள் ஒரு புதிய பயோகிராஃபி எடுக்க போகிறாரு. யாருடைய பயோகிராஃபி அப்படின்னா, நம்ம பாமகவை சேர்ந்த தலைவர் ராமதாஸ் அவர்களை வந்து அவருடைய பயோகிராஃபியை தான் எடுக்க போகிறாராம். ஸோ இது குறித்து ராமதாஸ் பற்றிய பல புத்தகங்களையும் ராமதாஸையும் அவருடைய மகன் அன்புமணியுமே நேரடியாக போய் சந்தித்து பல தகவல்களை வந்து தொகுத்து அதன் பிரகாரம் தான் இந்த படத்தோட திரைக்கதை எழுதிக்காராம். ஸோ இந்த படத்தோட ஷூட்டிங்கை விரைவில் ஆரம்பிக்க போகிறாங்க. சரி, இந்த படத்தில் ராமதாஸா யார் நடிக்க போகிறாங்க? கிட்டத்தட்ட பயோகிராஃபி அப்படின்னாவே அவருடைய இளமை தோற்றத்திலிருந்து இப்போ வரைக்குமான ஏஜ் வரைக்கும் அந்த தோற்றமுடைய ஹீரோ யாராக இருப்பாங்க அப்படிங்கும்போது அவர் தேர்ந்தெடுத்தது நம்ம supreme star super hero Sarathkumar தான். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா ராமதாஸோட கெட்டப்பில் இருக்க அந்த ஃபோட்டோ இப்போ பயங்கர வைரலாகிட்டு இருக்கு. ஸோ அவர் தான் ராமதாஸாக நடிக்கிறாரு. இந்த படத்துக்கு தீப்பந்தம் அப்படிங்கிற பேரை வச்சுருக்காங்க. ஏன்னா தீப்பந்தம் அப்படின்னா இருவேறான கருத்துக்கள் இருக்குது. அதாவது கொஞ்சம் நிறைய பேர் ட்ரோல் பண்ணுற மாதிரி குடிசையை கொளுத்துறதுக்கான அடையாளமாக தீப்பந்தம் அப்படிலாம் சொல்கிறதா கலாய்க்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் கிடையாது. ஏன்னா எண்பதுகளில் பார்த்தீங்கன்னா ராமதாஸ் அவர்கள் மிகப்பெரிய புரட்சியை பண்ணதாக எல்லாருமே சொல்லுவாங்க. ஸோ அந்த பேர் தான் இப்போ வரைக்கும் பாமக மேலேயும் ராமதாஸ் மேலேயும் தமிழ் மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய மரியாதையும் அன்பையும் வச்சிருக்கு. ஸோ அதன் காரணமாக கூட இந்த தீப்பந்தம் அப்படின்னு வச்சுக்கலாம். அதாவது புரட்சிகரமான விஷயம் அப்படிங்கிறதுக்கு. இல்லைன்னா இந்த தலைப்பு ஒரு தற்காலிக தலைப்பாக கூட இருக்கலாம். ஸோ ஒரிஜினல் தலைப்பு என்னவா இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்தே பார்ப்போம்.